இந்த வீடியோவை வழங்குவோர் ஜே ஜே கோல்ட்.
நீங்கள் அடகு வைத்த பழைய நகையை மீட்டு அதை நாங்கள் மார்க்கெட் விலைக்கே பெற்றுக்கொள்வோம். Call 48584858.
Hi, hello, வணக்கம் and welcome to kalakkalcinemavideos. இன்னைக்கு எபிசோட் ரெண்டு சூப்பர் டூப்பர் நியூஸ் பார்க்க போறோம். ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா துப்பிச்சுக்கு துப்பிச்சுக்கு bigg boss.
Bigg Boss season 3 ஆரம்பிச்சதுலேருந்து பார்த்தீங்கன்னா பயங்கர விறுவிறுப்பாக போயிட்டு இருக்கு.
S,
அதுலேயும் பார்த்தீங்கன்னா நாமினேஷன் வந்துருச்சு, எவிக்ஷன் வந்துருச்சு. நடுவில் பார்த்தீங்க அப்படின்னா சாண்டின்னு ஒருத்தர் ஜாலியாக டான்ஸ் ஆடிட்டு அவர் பாட்டுக்கு தான் உண்டு.
ஆமாம், பாட்டு பாடிக்கிட்டு யார் வம்புக்கும் போகாம யார் தும்புக்கும் போகாம அவர் பாட்டுக்கு அமைதியாக இருக்காரு. எனக்கு தெரிஞ்ச பொண்ணுங்களோட அவர் தான் அதிகமாக வேலை செய்தாரு. ஆக்சுவலி வந்து சின்ன வயசுலேருந்து கஷ்டப்பட்ட ஒரு பையன் வந்து என்ன வேணாலும் அசால்ட்டாக பண்ணுவாங்க இல்லையா? உங்களை மாதிரி கிடையாது.
இதெல்லாம் ஒரு வேலையா அப்படின்னு சொல்லி ஈஸியாக எல்லா வேலையும் இழுத்து போட்டு பண்ணிட்டு இருக்காரு.
ஆமாம் ஆமாம், பாத்திரம் துலக்கவும் சரி, பாத்ரூம் கழுவவும் சரி, எதுக்குமே மூஞ்சி சுழிச்சதே கிடையாது.
ஆமாம், ஸோ
ரொம்ப அவர் படி நீட்டாக டீசெண்டாக இருக்காரு. அவர் வந்து பயங்கரமாக அழுத ஒரு இது விஷயம்னா அவங்க பொண்ணு பார்த்து தான் பர்த்டே அன்னைக்கு
அவரோட பர்த்டே அன்னைக்கு வந்து அவர் பொண்ணை பார்க்க முடியல, இந்த பிரிஞ்சிருந்த தவிப்பு இருக்குல்ல.
அந்த வீடியோ பார்த்து பயங்கரமாக அழுதாங்க. நெக்ஸ்ட் இன்னைக்கு என்ன நியூஸ்ன்னு சொல்லிடுவோமா?
ஸோ
எப்பவும் பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே போகும்போது டக்குன்னு வந்து எல்லாத்துக்கும் ஒரு மாதிரி இருக்குல்ல. Because 100 நாள் வந்து உங்கள்கிட்ட காண்டாக்ட் பண்ண முடியாது, ஃபோன் இருக்காது, பார்க்க முடியாது, எதுவுமே பண்ண முடியாது, சாப்பிட்டியா தூங்குனியான்னு கேட்க முடியாது. நீங்கள் என்ன பண்ணுறீங்க பிக் பாஸ் தான் பார்க்க முடியும். ஸோ இந்த மாதிரி இருக்கும்போது வீட்டில் வந்து கண்டிப்பாக அனுப்ப யோசிப்பாங்க, ஒரு செகண்ட் யோசிப்பாங்க, அதுக்கப்புறம் விட்டுருவாங்க, அது வேறு விஷயம். ஸோ வந்து அப்போது சாண்டி வைஃப் ரீசெண்டாக என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் பிக் பாஸ் வந்து போவே வேணாம்னு சொன்னேன். Because ஒரு குழந்தை வீட்டை அவன் பிரிஞ்சு இருந்ததே கிடையாது. நான் ஹஸ்பண்டாக வந்து சாண்டியை மதிச்சதை விட ஃபாதராக நான் ரொம்ப ரொம்ப ரெஸ்பெக்ட் பண்ணேன் சாண்டியை. ஸோ அதுக்கப்புறம் வந்து அவங்கலேருந்து நிறைய பேர் வந்து என்கிட்ட பேசும்போது எனக்கு ஒரு ஆப்ஷன் தெரியல, நான் போன்னு சொன்னேன். அது மட்டும் இல்லாமல் பிக் பாஸ் போனால் சாண்டிக்கு நிறைய வாய்ப்பு கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தோணுச்சு. அதனால தான் நான் அமிச்சேன் சாண்டின்னு சொல்லியிருக்காங்க.
எஸ்
ஸோ எஸ், ஒரு பெண் வந்து எப்போவுமே அவங்கள விடையும் அவங்களோட ப்ளஸ்ஸுக்காக ஹஸ்பண்டோட ப்ளஸ்க்காக யோசிக்கிறாங்க இல்லையா?
எஸ் கண்டிப்பாக ஆல்ரெடி இப்போவே பார்த்தீங்க அப்படின்னா சாண்டி மாஸ்டர் நிறைய படங்கள் வந்து கொரியோகிராஃபி பண்ணிட்டு இருக்காரு.
அதான் பெண்மை.
தொடர்ந்து வந்து பிக் பாஸ் மூலமாக வந்துட்டதுக்கப்புறம் நிறைய பட வாய்ப்புகள் வரலாம், வந்து டான்ஸ் எல்லாமே வரும்.
கண்டிப்பாக.
ஸோ அவருக்கு வந்து இந்த டைட்டில் வின் பண்ணுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குன்னு கூட சொல்லிக்கலாம்.
ஆமாம்,
எஸ், தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா டைட்டில் ஒரு பக்கம் இருக்குது, இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா அந்த eviction process. S, Eviction சொன்னோன்னா அந்த ஹார்ட் பீட்லாம் போட்டு டம் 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 டம்னுவாங்க இல்லையா, அப்படியே சொல்லுவாங்க.
eviction S. இல்லை, எனக்கு அப்பெல்லாம் இல்லை, அவங்களுக்கு.
அதான் அவங்களுக்கு இருக்கும் அந்த மாதிரி. அதில் என்னாச்சு
ஸோ எனக்கு வந்து சாக்ஷி இல்லை மீரா இந்த மாதிரி யாராவது எலிமினேட் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பயங்கரமான ஆசை இருந்தது. ஆனால் வந்து ஃபாத்திமா பானு அவங்க தான் வந்து எலிமினேட் ஆயிருக்காங்க. ரீசன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு தெரியல. மேபி வந்து மக்களுக்கு வந்து அவங்க அதிகமாக போய் சேராதனாலேயோ என்னமோ, அவங்க கண்டென்ட் அவ்வளோ தெரில இல்லை.
இல்லை அதுக்கு கண்டென்ட் கொடுக்கல. இன்னொரு விஷயம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு வீடு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ இந்த வீட்டில் வந்து ஒருத்தர் வந்து மிச்சர் மட்டும் சாப்பிட்டே இருக்காரு அப்படின்னா என்ன பண்ணுவோம், சும்மா இது தண்டத்துக்கு மிச்சர் சாப்பிட்டுருக்க அவனை அமுச்சு விட்ருவோம்னு சொல்லி தோணும் இல்லையா? அந்த மாதிரி தான் வந்து அவங்களோட பர்ஃபார்மன்ஸ் ஈடுபாடு.
ஆனால் லாஸ்ட்டு இப்போ தான் சண்டை போட்டாங்க. மீராவை காடஸ்ன்னு சொன்னாங்க, அவங்களுக்கும் வனிதாவுக்கும் ப்ராப்ளம் ஆச்சு. அதுக்கு முன்னாடி ஃபாத்திமா பானு வச்சு எந்த விதமான கண்டென்ட்டும் வரல. கண்டென்ட் வராதனாலே என்னமோ தெரியல, பிக் பாஸ்க்கும் வந்து அதிகமாக செட் ஆகல. உள்ளார மக்களுக்கும் அவங்க ஃபேஸ் வந்து பதியில்லை, இவங்க இருக்காங்க பிக் பாஸ்க்குள்ள அப்படின்னு சொல்லிட்டு அதனால ஓட்டு போட மறந்துட்டாங்க.
எஸ்,
அவ்வளோதான் விஷயம். அண்ட் சேம் டைம் நம்ம மது வந்து காப்பாற்றப்பட்டிருக்காங்க. அந்த மூஞ்சிகளை பார்க்கணும். மது சேவ்டுன்னு சொன்னோடனே எல்லாத்தோட ரியாக்ஷனை பார்க்கும் போது அப்படி இருக்கு.
ஏன் தெரியுமா? ஏன்னா அவங்க தமிழ் பொண்ணு இல்லை, அதனால தான் சேவ் பண்ணிருக்காங்க. ஸோ அது மட்டும் எஸ், உண்மையாக நான் கேரக்டரே நல்ல பொண்ணு.
நிஜமா நல்ல பொண்ணுங்க சீரியஸா. அந்த வனிதாலாம் வந்து நீ வெளில வாப்பில அவனை வச்சுக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி
அவங்க வெளில வந்தோன்னு சொல்லுவாங்க, என்ன என்ன தப்பாப்பா என்னம்மா பேசுறீங்க என்னை பற்றி அப்படின்னு சொல்லி உங்களை.
போடி குண்டி அப்படின்னு சொல்லிட்டு பட்டுன்னு ஒன்று போட்டுறேன்.
இதுக்கும் எனக்கு எந்த சம்மந்தமும் இல்லை. ஆக்சுவலி பிக் பாஸ்ல வந்து ரொம்ப எதிர்பார்த்து ஃபர்ஸ்ட் எலிமினேஷன் இவங்க தான் ஆயிருக்காங்க. இது அஃபிஷியலாக வந்து க்ளோஸ்டு சர்க்கிள் மூலம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கு. ஒரு வழியாக வந்து எலிமினேட் ஆயிட்டாங்க. ஃபர்ஸ்ட் விக்கெட் ஓவர். இதுக்கப்புறம் அடுத்த விக்கெட் யார் உள்ள போறன்றது.
அடுத்த விக்கெட் அந்த கொஞ்சம் குண்டான பால் வெளில போயிடுச்சுன்னா நல்லா இருக்கும்னு எனக்கு தோணுது. அதாங்க கொளுத்தி கொளுத்தி போடுது. இங்க ஒண்ணு பேசுது, அங்க ஒண்ணு பேசுது, பார்த்தா சாட்சி வேற.
எஸ்,
அவங்க ஆளோட ஆளையே கரெக்ட் பண்ண எப்படி இருக்கும், அந்த மாதிரி கவனுக்கும் அவங்களுக்கும் ஒரு லவ் ஸ்டோரி போயிட்டு இருக்கு.
அழகா
எல்லாத்தையும் வெளுத்து போடுவேன் பாத்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படின்னு நியூஸ் வந்து முடிச்சிருவோம். நாங்கள் டாடா பை பை சொல்லிட்டு கிளம்ப வேண்டிய நேரம் வந்துருச்சு. ஸோ இதோட கதை சாத்திட்டு கிளம்பிக்கிறோம். ஸோ இந்த நியூஸ் உங்களுக்கு பிடிச்சா மறக்காம
லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இனி தோனியோட பர்த்டே, அதனால பயங்கரமா வந்து எல்லாரும் விஷ் பண்ணி கீழே கமெண்ட்ஸ் வந்து லவ் வந்து அப்படியே தெரிவிச்சிருங்க அப்படின்னு சொல்லிக்கிறேன்.
தெரிவிச்சிருங்க. அது மட்டும் இல்லாமல் நெக்ஸ்ட் எவிக்ஷன்ல யார் வெளில போகணும்னு நீங்க நினைக்கிறீங்க அப்படிங்கிற மறக்காம கமெண்ட் தெரிவிச்சுட்டு டாடா bye, take care from Milan Swathi Krishnan. மறக்காம பிக்ல பட்டன் டாங் இருங்க.
கலக்கல் சினிமா டிக்கெட் கான்டெஸ்ட்டில் போன வாரம் கேட்கப்பட்ட கேள்விக்கு நிறைய பேர் வந்து கரெக்டான ஆன்சர் பண்ணீங்க. ஸோ அதுவும் குலுக்கல் முறையில் தேர்ந்தெடுக்கப்பட்ட லக்கி வினர் யார் அப்படின்னா,
கலக்கல் சினிமா நேயர்களுக்கு வணக்கம். என் பேர் ரோஷினி. நான் கலக்கல் சினிமா கான்டெஸ்ட்டில் கலந்துக்கிட்டதுனால இந்த வாரத்தோட மூவி டிக்கெட்ஸ் நான் வின் பண்ணியிருக்கேன். நீங்களும் நெக்ஸ்ட் வீக்கோட மூவி டிக்கெட்ஸ் வின் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா கலக்கல் சினிமா கான்டெஸ்ட்டில் கலந்துக்கோங்க. அதுக்கு கலக்கல் சினிமா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.
இதே மாதிரி நீங்களும் லக்கி வினர் ஆகணும் அப்படின்னா kalakkal cinemavideos ரெகுலராக பாருங்கள். கேட்கக்கூடிய கேள்விகள் கரெக்டாக ஆன்சர் பண்ணுங்கள், டிக்கெட்ஸ் வின் பண்ணுங்கள், ஃபன் பண்ணுங்கள்.